அன்பு இந்த பகுதியில் ஒரு இந்து அவர்கள் இறந்த பிறகு ஒரு இந்து சொந்தத்தினுடைய உடலை எடுத்து செல்வதற்கு கூட ஈமக்காரியங்கள் செய்வதற்கு கூட பேட்டைக்குள்ள போறதுக்கு பிரச்சனை இருந்தது அதையெல்லாம் உடைத்து ஒற்றுமையாக ஒரு எழுச்சியோடு முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இங்கே விநாயகர் வெற்றி விநாயகருடைய ஊர் நடந்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா சொன்னாங்க ஒரு குறைந்தபட்சம் விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அப்பலாம் ஒரு விநாயகர் இரண்டு விநாயகரை எடுத்து செல்வதற்கே பெரிய பிரச்சனை இதே பேட்டையில ஒரு விநாயகர் ஆரம்பித்து இன்னைக்கு பத்தொன்பது விநாயகர் இத்தனை ஆண்டு காலமாக கம்பீரமாக ஒற்றுமையாக எடுத்து செல்லுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் நான் இவ நிறைய பேர்த்த பார்த்தேன் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறேன் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன் நான் வெளியூர்ல வேலை பார்க்கற எல்லாருமே வெற்றி விநாயகர் ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத பெரிய பெரும் சிறப்பு முத்துப்பேட்டை கேனாங்க இந்தியாவுக்கு வெளியே நாம சில நேரம் போகும் இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்களை அயல் நாட்டுல பல இடத்துல நான் பார்த்திருக்கேன் சிங்கப்பூர்ல மிக அதிகமாக லண்டன்ல மிக அதிகமாக இந்த முத்துப்பேட்டையினுடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு பெயர் போனவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இடத்துல ஹோட்டல்ல வேற வேற இடத்துல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லா இடத்துலயும் வேலை பார்ப்பாங்க என்னுடைய ஆசையெல்லாம் வெளியிருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி வெற்றி விநாயகர் ஊர்வலத்திற்கு ஒரு நாள் இரண்டு நாள் மூன்று நாள் வர முடிகிறதோ இந்த பகுதியில் தொழில் வளர்ச்சி பெருக்கி பெருக்கப்பட்ட உடன் நிச்சயமாக இளைஞர்கள்லாம் இங்கே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவுங்க என்னுடைய ஆசை நிச்சயமாக ஒரு நாள் அது நடக்கும் அப்படிப்பட்ட கடினமாக உழைக்கக்கூடிய இளைஞர்கள் நம்மூருக்கு வந்து கடினமாக உழைத்து இந்த பகுதியும் முன்னேறணும் அவங்களும் முன்னேறணும் எல்லாம் வல்ல விநாயக வருமானதற்கு துணை நிற்கணும் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு இந்த பகுதி இந்த முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர் பாருங்க ஸ்ரீராம பெருமானுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதி எங்கேயும் கூட தமிழகத்தில் இந்தியாவில் எந்த ஒரு பகுதியும் இவன் இவ்வளவு நெருக்கமாக ஸ்ரீராம பெருமானை கொண்டாட முடியாது ஸ்ரீராம பெருமான் வனவாசத்தில் இருந்த பொழுதும் சரி சீதா பிராட்டியை அங்கிருந்து இலங்கைக்கு இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அங்கிருந்து திரும்ப கூட்டிக் கொண்டு வருவதற்காக ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து வேள்வையோடு சென்ற பொழுதும் சரி இந்த முத்துப்பேட்டை இருக்கக்கூடிய பகுதியை பாருங்க கோவிலூர் என்கின்ற பகுதியை நாம் அழைக்கின்றோம் இது திரு உசத்தானா மந்திரபுவீஸ்வரர் ஆலயமா இருக்கு ஸ்ரீராம பெருமான் இங்கிருந்து ராமசேது ராமசேதுவை கட்டி இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்து மந்திர உபசேதம் இங்கே தான் வாங்கிறாருங்க உஷாவி என்பது அவருடைய காதலை கேட்ட மந்திர உபசேதம் அது கூட இந்த பகுதியில் அமையாம ராமரோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்து எழுச்சிக்கு மிக அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மந்திரபுரீஸ்வரர் ஆலயம் அடுத்து பாருங்க ஸ்ரீராம பெருமான இருக்கக்கூடிய ஜாம்பவான் கொண்ட ஜாம்பவான் ஓடை கிராமம் அதுவும் இங்கே இருக்குதுங்க அதுவும் வந்து ராமாயணத்துக்கு மிக நெருக்கமாக தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஸ்ரீராமருக்கு துணையாக சென்ற கழுகு உருவம் கொண்ட ஜடாயு முனிவர் அவருடைய பெயர்ல கழுவன்காடு என்கின்ற பகுதியும் தான் பெரிய ஒரு தனிச்சிறப்பு ஸ்ரீராம ஸ்ரீராமர் அவர்கள் பாலம் கட்டுவதற்கு முன்பாக இங்கே வந்து பெருமானை தரிசனம் செய்கிறார் கற்பகநாதர் கற்ப விநாயகர் ரெண்டு பேர்த்தையும் தரிசனம் பண்றாங்க அந்த கற்பகநாதர் குலம் கிராமம் இருப்பதும் இந்த பகுதி ஸ்ரீராமர் இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு நின்று கொண்டிருந்த கொடியாக்கரை பகுதி இங்க பாருங்க இந்தியாவில் எங்கேயுமே ஸ்ரீராமர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஆறு பகுதிகள் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள முத்துப்பேட்டையை சுற்றி இருக்கு இந்துக்களுடைய அடையாளம் இந்துக்களுடைய பெருமை இந்துக்களினுடைய எழுச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அதே நேரத்தில் நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இங்கே பார்க்கும் பொழுது முத்துப்பேட்டை என்று சொன்னாலே ஒரு டிஐஜி தலைமையில ஒரு பந்தோபஸ்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவல்துறை நண்பர்கள் அவங்க இத்தனை பேர் நிக்கிறான் நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் அரசியல் பேசலீங்க மட்டும் கேட்கிறேன் இந்த நிலைமையை யார் கொண்டு வந்து யார் ஏற்படுத்தினார் இன்னைக்கு மிக அமைதியாக நடக்க வேண்டிய ஒரு ஊர்வலம் எல்லோரும் கட்டுக்கோப்பாக சகோதர சகோதரிகளாக இந்து சொந்தங்கள் எல்லாம் இங்கே வந்து பொழுது இத்தனை காலகட்டம் வேறு வேறு ஆட்சியாளர் அவங்களே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி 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 மதத்தை சண்டை போட வைத்து வைத்து ஒரு மதத்திற்கு சார்பாக ஆட்சியை கொண்டு போய் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு முத்துப்பேட்டை விநாயகர் ஊர்வலம் என்று சொன்னாலே தமிழகத்துல எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஊர்வலம் அது எல்லோரும் திரும்பி முத்துப்பேட்டை பார்ப்பான் காவல்துறைக்கு அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் அன்னைக்கு விநாயகர் ஊர்வலத்துக்கு எவ்வளவு பிரச்சனைகள் விநாயகர் செய்கிற இடத்துல பிரச்சனை விநாயகர் விற்கிற இடத்துல பிரச்சனை விநாயகர் வாங்கினீங்கன்னா பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் நீங்க மறந்து விடக்கூடாது இன்னைக்கு அதையெல்லாம் உடைத்து உடைத்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் இந்து ஒற்றுமைக்கு சான்றாக முத்துப்பேட்டையில பெண்கள் குழந்தைகள் தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் நாம் உணர்ந்து கொள்ளணும் அடுத்த கட்ட தலைமுறையும் இந்து மதத்தை பத்தி புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஒரு மதம் மட்டும்தான் உலகத்துல எத்தனை மதத்தை பார்த்தாலும் சாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல அமெரிக்கா போறாங்க ஐயா சிகாகோ போறாங்க அன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் கூட்டு பேச சொல்றாங்க விவேகானந்தர் அவருக்கு முன்பு ஒரு ஒரு மதத்திலிருந்து வந்த தலைவர்கள் குருமார்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க விவேகானந்தர் அவர்கள் பத்தொன்பதாவதா மேடையில் ஏறி மைக் எடுக்கிறார் அப்ப எல்லோருமே என் மதம் சிறந்தது என் மதம் பெரியது என்னுடைய மதத்திற்கு எந்த மதமும் ஈடு இல்லைன்னு பேசுறாங்க விவேகானந்தன் அவர்கள் அவங்க மைக் எடுத்தோடனே சொல்றாரு எனக்கு முன்பு எல்லோருமே மதம் மதம்னு பேசுனீங்க ஆனா நான் ஒரு தர்மத்திலிருந்து வந்திருக்கேன் ஒரு வாழ்வியல் முறையிலிருந்து வந்திருக்கேன் ஒரு மனிதன் எப்படி வாழ்வை வாழ வேண்டும் என்று போட்டக்கூடிய ஹிந்து தர்மத்திலிருந்து வந்திருக்கேன் மதம் என்கின்ற அடையாளத்துக்குள்ள தர்மத்தை அடைக்க நான் விரும்பல ஆனா எனக்கு முன்பு பேசின பதினெட்டு பேருமே மதம் மதம் என்று சொன்னனால நானும் சொல்லுகின்றேன் உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்திலிருந்து வந்து இங்கே நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட அற்புதமான அடையாளம் வேற எந்த மதத்தில் பாருங்க களிமண்ணை எடுத்து பிள்ளையார பிடிக்கிறோம் அதே பிள்ளையாருக்கு உயிர் ஊற்றணும் அந்த பிள்ளையார ஒன்றாம் நாள் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் நாயப்படி முத்துப்பேட்டையில வெற்றி விநாயகர் ஊரடம் நாளைக்கு நடந்திருக்கு ஆனா மாண்புமிகு நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு உங்களுடைய மாவட்டத்துக்கு உங்களை பார்க்க வர்றாங்க அதற்காக காவல்துறை எல்லாருமே நம்முடைய விழா குழு அண்ணன் கருப்பு வேண்டுகோள் வச்சாங்க இந்த ஊர்வலத்தை ஒரு நாள் முன்னதாக எப்பொழுதுமே ஏழாவது நாளாக நடக்கக்கூடிய முத்துப்பேட்டை வெற்றி விநாயகர் ஊர்வலம் ஆறாவது நாளாக நடத்த முடியுமா நீங்கள் எல்லாமே ஒத்துக்கிட்டு ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறீங்க காரணம் நம்முடைய மேதகி ஜனாதிபதி அவர்கள் வரும் பொழுது அந்த விழாவிற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிப்பட்ட பாரு களிமண்ணிலிருந்து கடவுளை உருவாக்கி அந்த கடவுளுக்கு உயிர் கொடுத்து அந்த கடவுளை ஒரு அன்றாவது நாள் மூணாவது நாள் அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் நாமளே கொண்டு போய் கரைக்கிறோம் ஏன் கிடைக்கிறோம் ஐயா கடவுள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு பயன்படுறார் அதே கடவுளை ஊரில் இருக்கக்கூடிய குளத்துல கொண்டு போய் கரைக்கும் பொழுது கடவுள் களிமண்ணாக மாறும் பொழுது விவசாய பெருமக்களுக்கு பயன்படுகின்றார் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் களிமண்ணிலிருந்து வரக்கூடிய விநாயகர் மறுபடியும் களிமண்ணாகும் மனிதன் தோன்றி பிறந்து ஆத்மா மட்டும் அப்படியே இருக்குதுங்க ஐயா ஒரு இந்து தர்மத்தை மிக ஆழமாக பிரதிபலிக்க கூடியது விநாயகர் சதுர்த்தி பிரிவினா

முத்துப்பேட்டையில ஆண்டு காலமாக பத்தொன்பது விநாயகர் அப்படியே இருக்கிறார் ஆனா மக்கள் தொகை அதிகமா இருக்கு இளைஞர்கள் விநாயகரை வைத்து கும்பிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஒரு ஒரு கிராமத்துக்கு போறாங்க இதையும் அரசு யோசிக்க இந்த ஒரு விழா மட்டும் தான் மக்களை இணைக்கக்கூடிய விழா இன்னைக்கு நம்முடைய விநாயகர் சதுர்த்தி என்பது ஜாதி மதத்தை தாண்டி மக்களை கொண்டு வருது பணக்காரன் ஏழை என்று பார்ப்பதில்லை நகரத்துல வசிக்கிறோம் கிராமத்துல இல்ல எல்லாருமே வந்து நிக்கிறோம் இந்த ஒற்றுமையை அரசாங்கத்தால் உருவாக்க முடியாதுங்க அரசாங்கம் எந்த திட்டத்தை போட்டு உருவாக்கும் விநாயக சதுர்த்தி பெருவில தானாக ஒற்றுமையை மக்கள்கிட்ட உருவாக்குது ஆனா அனுமதி கொடுக்க மாட்டோம் பத்தடிக்கு மேல விநாயகர் வைக்க கூடாது விநாயகர் இப்படித்தான் கட்டுப்பாடுகள் போட்டு விநாயகர் சென்னையில பாருங்க விநாயக சதுர்த்தி பெருவிழால விநாயகர் போகக்கூடிய பாதையில நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அவர்கள் தொழுகக்கூடிய மசூதி இருக்கு அந்த மசூதியை போலீஸ் அவங்களே போட்டு துணியை போட்டு மறைக்கிறாங்க எதற்கு ஒரு மசூதியை நீங்க துணியை போட்டு மறைச்சிங்கன்னா அது மசூதிக்கும் அழகல்ல அந்த பகுதியில செல்லக்கூடிய விநாயகருக்கும் அழகல்ல யாரும் எந்த பிரச்சனையும் எங்கேயும் ஏற்படுத்த போவது கிடையாது அரசு இவர்களாகவே காவல்துறையை தூண்டிவிட்டு இவர்களாகவே வேண்டும் என்று இந்த வேலையை செய்யும் பொழுது எப்படி என்பது அதிகரிக்க போகுது தவறான ஒரு மனிதன் தவறான ஒரு செயலை செய்து மறுபடியும் அந்த வன்மம் அதிகரிக்க காவல்துறை யோசிக்கணும் அரசு யோசிக்கணும் ஒரு ஒரு ஆண்டு சதுர்த்தி விழா என்பது இவ்வளவு கட்டுப்பாடு போட்டு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலமா விழாவை நடத்த வைக்கிறார் இதையெல்லாம் நிச்சயமாக இரண்டா நான் கருப்பனை அரசியலே பேசக்கூடாதுன்னு அரசியலே பேசாம சில முக்கியமான விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் எனக்கு இருக்கு எல்லா மக்களும் எல்லா கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன் அது பாராட்டுக்குரிய விஷயம் நான் எந்த கட்சியும் எந்த ஆட்சியும் குறை சொல்ல பொதுவாக நான் சொல்லுகின்றேன் நீங்களே கண்ணாளுமன்ற பாருங்க ஒரு விநாயகர் சதுர்த்தி பிறவிழா ஊர்வலத்தை நடத்துவதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா இவ்வளவு கட்டுப்பாடுகள் வேண்டுமா அது அழகா இது எல்லாம் கூட நம்ம யோசிக்கணும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள்

அடுத்த கட்டத்துக்கு போகணும் விநாயக சதுர்த்திக்கு நம்ம வந்தோம் ஒற்றுமையா வந்தோம் எல்லாரும் சேர்ந்து நின்றோம் என்பதை தாண்டி ஒற்றுமையாக இந்த தர்மம் குலையாம பார்த்துக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குதுங்க இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாருங்க எவ்வளவு பெரிய பெருமை அயோத்தியில கோவில் கட்டலாம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐநூறு ஆண்டுகளாக காத்திருப்புக்கு பிறகு அங்கே கோவில் கட்டப்பட்டது பிரதமர் அவர்கள் நேரடியா போயிருக்கலாம் ஐயா நேரடியா போயிருக்கலாம் அயோத்தியா போக விரும்பல அந்த பிரதமருக்கு தெரியும் இந்து மதம் இந்தியாவை ஒன்றாக பிணைத்திருக்கிறது அந்த மனுஷன் ஒன்பது நாள் விரதம் இருக்கார் அதுல இரண்டு நாட்கள் தமிழ்நாடு வர்றார் தமிழ்நாட்டுக்கும் ராமபெருமானுக்கும் மிக அதிக தொடர்பு அதிக சம்பந்தம் இருக்கு ராமபெருமான் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பிரதமர் போறார் எல்லாம் முடிச்சுட்டு அயோத்தியாவுக்கு போறார் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய நாட்டுல நம்முடைய தர்மத்தை நாம் நம்ம எந்த தர்மத்துக்கும் எதிரி இல்லைங்கய்யா எல்லாரும் அவங்க மதத்தை நல்லா சாமீகம் பண்ணும் நல்லா கொண்டாடணும் அதே நேரத்தில் நாம் இருக்கக்கூடிய தர்மத்தை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ருத்ராட்சம் போடக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது திருநூறு வைக்கக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இவ்வளவு கட்டுப்பாடுகள் குழந்தைகள்லாம் விதிக்கும்பொழுது ரொம்ப தவறா இருக்கு இந்த மதத்திற்கு அழிவும் இல்லை ஆரம்பமும் இல்லை இது ஆண்டு ஆண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நிற்கக்கூடிய தர்மம் சாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல நீங்க எல்லாம் மதம் மதம் என்று சொல்கின்ற காரணம் நான் தர்மத்திலிருந்து வர்றேன் நாயன் தர்மத்தை பார்க்கக்கூடிய வாழ்வியல் நெறியிலிருந்து வர்றேன் நீங்கள் மதம் என்று சொன்னாலும் நானும் சொல்லுகின்றேன் உங்களுடைய மதத்திற்கெல்லாம் தாய் மதத்திலிருந்து வந்திருக்கின்றேன்னு உதவி உரைய ஆரம்பிச்சா அரசுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் பள்ளிக்கூடத்தில் எல்லோருமே அவர்களுடைய மத அடையாளங்கள் யாரும் யாரையும் தடுக்கலைங்க ஆன்மீக நெறி அந்த குழந்தைக்கு ஒரு தப்பு தப்பு எது சரியதுன்னு சொல்லி கொடுக்கணும் ஒரு ருத்ராஜம் போடுறது எந்த தவறும் இல்லை அதை இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் ஏற்படுத்தலாம் அதை எல்லாம் கூட இது போன்ற ஒரு அற்புதமான விழாவில் நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வேற எந்த பண்டிகை நம்ம சேருவோம் கையா நம்ம எல்லோருமே எல்லோருக்கும் வேலை இருக்கு எல்லாரும் கடினமா உழைக்கிறீங்க எல்லாருமே பிஸியா இருக்கிறீங்க இது போன்ற பண்டிகைல மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஒன்னா வந்து அந்த காலத்து சினிமா தேட்டருக்கு பிறகு அதுவும் இல்ல முதல்ல வார சந்தை இருந்தது அதுக்கும் நம்ம போறதில்லை இன்னைக்கு இது போன்ற சதுர்த்தி விழாவுல இது போன்ற பெரு தான் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய தர்மத்தை நம்முடைய மதத்தை பேணி காட்டுவதற்கு பாராட்டுவதற்கு போற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு அதனால நிச்சயமாக இந்த விழாவில பங்கேற்க கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட கொஞ்சம் கவனம் கொடுத்து இந்த தர்மத்தை இன்னும் வலிமையாக இன்னும் ஆழமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் குறிப்பா இளைஞர்கள் நம்முடைய இளைஞர்கள் ஆர்வமாக முத்துப்பேட்டை கருப்பண்ண கடந்த மூன்று ஆண்டு ஆண்டுகளாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் மிகச் சிறப்பாக பேட்டை சிவான மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறேன் இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்தியா முழுவதுமே ஏன் தமிழ்நாட்டில் அதிகமா ஏரி குளங்கள்லாம் தண்ணி போச்சு இன்னைக்கு விநாயகரை கொண்டு போய் நம்ம கரைக்கணும்னாவே சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி லாரி கொண்டு வந்து குளத்துக்குள்ள தண்ணி விட்டு விநாயகர் கரையும் அளவுக்கு தண்ணி விட்டு விநாயகர் கரைந்த பிறகு கிளம்பி போயிடுவாங்க அது விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய அவமானம் ஐயா அரசு எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க விவசாயத்தை பொறுத்தவரை வேலை செய்யல ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள் ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கணும் முத்துப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில நாம் ஏரி குளத்தை நாம சுத்தம் பண்ணுங்க ஐயா நாம ஏரி குளத்தை உள்ளூரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு ஆர்வமாக இந்த விழாவில் இருக்கிறீங்களோ நீங்க ஒரு ஜேசிபியை கொண்டு போய் ஒரு நூறு இளைஞர்கள் போய் ஒரு குளத்தை சுத்தம் பண்ணி குளத்தை கொஞ்சம் தோண்டி தூர்வாரி தண்ணி வரக்கூடிய பாதைகள் எல்லாம் நேர்படுத்தி வைக்கணும் மழை பெய்யும் தண்ணி தேங்கும் ஒரு குளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை அதனாலதான் பெரியவர்கள் விநாயக சதுர்த்தி என்னைக்கு குளத்துல போய் நம்ம கரைக்கணும் ஏன்னா ஊருல குளம் இருந்தால்தான் ஊருக்கு அடையாளம் ஊருல குளம் இருந்தா தான் விவசாயம் பெருகும் அந்த குளத்துல நாம களிமண்ணை போய் சேர்த்தா தான் அந்த குளத்துக்கு அழகு அதனால் நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள்ள எல்லா இடத்திலும் நம்முடைய சொந்தங்கள் குளம் எங்கேயெல்லாம் இருக்கோ ஏறி எங்கேயெல்லாம் இருக்கோ நீங்க உள்ள இறங்கி சுத்தம் பண்ணி அதுல நீர்நிலையை தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் இளைஞர் சக்தி இங்க நினைச்சா அது முடியும் நானும் வந்த மைக்க நாலு வார்த்தை பேசணும் இல்லைங்க ஐயா இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க நாமளும் செய்யணும் இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் கண்டிப்பா நம்ம ஊர்ல ஏரி குளத்தை இளைஞர்கள் நீங்க கையில் எடுக்கணும் அதை நீங்க சுத்தம் பண்ணி தண்ணி இருப்பளவு கொள்ளளவு கொண்டு வருவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும் அது நிச்சயமாக எங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க செய்யணும் அதே நேரத்தில் விவசாய பெருமக்கள் திருவாரூர் இந்த பகுதி முத்துப்பேட்டை எல்லாம் கண்ணு கட்டிய தூரம் வரை வயல்காடுகள் இருக்கக்கூடிய பகுதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் மீது ஒரு பெரிய கண்ணு வச்சு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க குறிப்பாக தமிழகத்துல அன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மாச வருஷம் வருஷம் ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்கய்யா எண்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டத்தில் பயனடைஞ்சிருக்கிறாங்க பாருங்க மொத்த மக்கள் தொகை எட்டரை கோடி அது விவசாய பெருமக்கள் இரண்டரை மூன்று கோடி பேர் விவசாயம் பார்க்கறாங்க அதுல கிட்டத்தட்ட காடு வச்சு விவசாயம் பார்க்கறவங்க எண்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு பயிர் காப்பீடு திட்டம் இதெல்லாம் கூட திருவாரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது நிச்சயமா உங்களுடைய உழைப்புல அடுத்த கட்டம் இன்னும் திருவாரூரை பொறுத்தவரை தொழில் துறையில நம்பர் ஒன் மாநிலமாக வர வேண்டும் இன்னைக்கு திருவாரூரை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் நம்ம நம்பர் ஒன் மாவட்டமாக இந்த மாநிலத்தில் வரணும் நீங்க எல்லாம் சேர்ந்து அதை நடத்தி காட்டணும் ஐயா எழுச்சி இருக்கணும் தர்மத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய பற்று இருக்கணும் தர்மத்தின் மீது நமக்கு ஆர்வம் இருக்கணும் இது எல்லாம் கூட செய்யணும் அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களை எங்கேயுமே நான் தவறாக பேசுவது கிடையாது காரணம் அதே காவல்துறை இருந்தனால அது எவ்வளவு கடினமான பணி என்பது எனக்கு தெரியும் ஐயா ரொம்ப கஷ்டமான வேலை ஆனா இன்னைக்கு அதான் கருப்பண்ண அரசியல் பேசக்கூடாது இன்னைக்கு காவல்துறையுடைய கையை கட்டி போட்டு விட்டு காவல்துறையை வேலை பாருமா எப்படி வேலை பார்ப்போம் தமிழகத்துக்கு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி அதாவது ஒரு டிஜிபி பொறுப்பேற்கிறத பாத்து பொறுப்பு டிஜிபி ஒரு டிஜிபி டிஜிபி பொறுப்பேற்க மாப்பிள்ள அவரு தானுங்க சட்ட என்னோட அந்த பட்டி அல்ல பட்டி அல்ல எட்டாவதா இருக்கா அவருக்கு மேல அவ்வளவு பேர் இருக்கா இந்தியா முழுவதும் இந்த அணியா எங்கயுமே இல்லைங்க எட்டா முதல் வேண்டாம் திமுக அரசியல் பேசக்கூடாது முதல் வேண்டாம் நம்ம ஆட்சிக்கு எதிரானவர் ரெண்டாவது வேண்டாம் கடைசியா எட்டாவது இருக்கிறவரை கொண்டு வந்து பொறுப்பு டிஜிபியா போட்டிருக்காங்க எப்படி காவல்துறைக்கு அந்த கண்டியம் கட்டுப்பாடு வரும் இன்னைக்கு பாருங்க திருவாரூர் ஊர்வலத்துல நம்முடைய இந்து முன்னணி தொண்டர்கள் மீது இங்க இருக்கக்கூடிய டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அடியில் நடத்துகிற வண்டியை உடைச்சிருக்காங்க இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத நிலை இது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை இன்னும் பெருசாக்க போகுது எல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை அமைதியா அமைதி காக்க வேண்டிய பிரச்சனை காவல்துறை தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்க பொறுமையாக சொல்லி செய்ய வேண்டிய பிரச்சனை ஒரு சின்ன ஒரு காயத்தை ஏற்படுத்தும் பொழுது அது வடுவாக வந்து உட்கார் அதை கடுமையான கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன் அந்த டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் யார் இந்த உள்ள தடியடி நடத்தி மணிகண்டன் மணிகண்டன் ஐயா அவங்க இப்போ நான் அவரை தப்பா சொன்னாலும் ஐயான்னு சொல்லித்தான் சொல்றேன் உடுப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அந்த டிவி மணிகண்டன் ஐயா இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுங்க ஐயா கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும் மக்கள் உங்களுக்காக இருக்கிறாங்க நீங்கள் மக்களுக்காக இருக்கிறீங்க தடி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை மண்டை உடைச்சிருக்கிறீங்க இதை கடுமையா நான் கண்டிக்கிறேன் இதை காவல்துறையினுடைய சூப்பரண்டா போலீஸ் இதை பார்க்கணும் திரும்ப இது போன்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கொடுக்காம எஸ்பி அவர்கள் எல்லாம் அவருக்குள்ள அவருக்கு நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை சொன்னதுக்காக காவல்துறை நாளைக்கு இருந்த ஊர்வலத்தை இன்னைக்கு மாத்துக்குன்னு சொன்னாங்க உங்களுக்கும் நாளைக்கு வே இன்னைக்கு வேலை இருந்திருக்கு எல்லாரும் வேலையை ஒத்தி வைத்து விட்டு காவல்துறை சொல்றாங்களேன்னு எல்லாரும் ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு பாக்குறேன் இப்ப காவல்துறையின் மீது மரியாதை கொடுத்து நாம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கும் காவல்துறை மரியாதை கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்ற நியாயமான ஒரு எதிர்பார்ப்பு தான் அதனால் நிச்சயமாக காவல்துறை நண்பர்கள் இதை நீங்கள் கவனம் கவனம் கொடுக்கணும் நீங்கள் இதுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துறது காவல்துறை இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு போகணும் அரசு மாறலாம் ஆனால் காவல்துறை எப்போ மாறக்கூடாது ஆட்சியாளர்கள் மாறலாம் ஆனா அவங்களுடைய உடுப்பு மாறக்கூடாது யார் வேணாலும் மாறலாம் காக்கி மாறக்கூடாது அதையும் பார்த்துக்குங்க இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட மிகச் சிறப்பாக ஒரு பெரிய ஊர்வலத்தில் நீங்கள் எல்லாம் பங்கேற்று மிகச் சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நம்முடைய ஒற்றுமை அப்படியே இருக்கணும் மதுரை இந்த முருகர் மாநாடு பார்த்து இந்து முன்னணியினுடைய முருகர் மாநாடு எவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பா அஞ்சு லட்சம் பேர் வந்து உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு போறாங்க அதற்கு முன்பு நாலு நாட்கள் ஆறுபடை வீடுகள் முருகனை தரிசிக்க இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க அதெல்லாம் தமிழகத்தில் ஆட்சியாளர்களுக்கு ஒரு செய்தி இந்துக்களை பொறுத்தவரை ஒன்றிணைஞ்சிட்டாங்க ஒன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க தவறுகளை சுட்டி கேட்கிறாங்க ஒரு மதத்தை நோக்கி அரசு போகும் பொழுது அதை கண்டம் பண்றாங்க நிறைய பேர் நினைச்சுக்கோ இந்து முன்னணிங்கிற பேர் இருக்கு பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேர் இருக்கு அப்ப இவங்க எல்லாம் வந்து மத அரசியல் பண்றாங்களா மத அரசியல் யாருமே பண்றது இல்லைங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு யார் இருக்காங்களோ ஒரு மதத்திற்கு அதிக முக்கியத்துவமும் இன்னொரு மதத்தை தாழ்த்துவதற்கான வேலைகளை இறங்குறதுனால இந்து முன்னணி போன்ற பேர் இயக்கம் வீர எழுச்சியோடு கேள்வி கேட்டு எதற்காக ஒரு மதத்தை இப்படி நடத்துறீங்க எதற்காக ஒரு மதத்தை அப்படி நடத்துறீங்க எதற்காக நியாயமா நடத்த மாட்டீங்க அது அது வந்து ஒரு மதவாத கட்சி கிடையாது ஐயா ஒரு மதவாத கட்சினா ஒரு மதத்திற்கு மட்டும் பேசி அந்த மதத்தை மட்டும் எல்லாவித சலுகைகளும் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும் இந்து முன்னணியாக இருக்கட்டும் நாம் கேட்பது எல்லா மதத்தையும் சமமாக எல்லா மதத்துக்கும் சம மரியாதை கொடுக்கணும் எல்லா மதத்துக்கும் அவரவர்கள் வேலைய அவரவர்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கான அனுமதி கொடுங்க நம்ம கேட்குறோம் நிச்சயமாக தமிழ்நாட்டுல வருகின்ற காலத்துல இந்து அறநிலைத்துறை என்கின்ற துறை இருக்கக்கூடாது அது வந்து பெரிய பிரச்சனை அவங்க இருந்தாலே பெரிய பிரச்சனை அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இந்து அறநிலைத்துறை கீழே இருக்குது அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு இவ்வளவு சொத்து கிடையாதுங்க அறநிலைத்துறை கையில் அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு அந்த ஏக்கர் யாருகிட்ட இருக்கு எவ்வளவு லீஸ் வருது வாடகை எவ்வளவு வருது அதுல யாரு கடை வச்சிருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது இந்து அறநிலைத்துறை மட்டும் ஒழுக்கமாக தன்னுடைய பணியை செய்தால் கோவில் வருமானம் மட்டும் போதும் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு கோவில் வருமானத்தை வச்சு போட்டு போயிடலாம் வேற எதுவுமே வேண்டாம் எதுவுமே வேண்டாம் ஆனா இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை அதனுடைய நடவடிக்கை என்பது மிக மோசமாக அதல பாதாளத்தில் இருக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அவங்க கொடுத்த குறிப்பின் படி இன்னைக்கு ஒரு லட்சம் ஏக்கர் காணாம் காணாமல் போயிடுச்சு திருச்செந்தூர்ல ஆயிரக்கணக்கான மாடுகள் கொடுத்திருக்கிறாங்க ஆய்வறிக்கை படி ஒரு மாட்டையும் காணாம் கிணத்த காணாங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாட்டை காணா நிலத்தை காணா இந்து அறநிலையத்தை போல அமைப்புகள் பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமா நடத்துக்கிறான் எத்தனை கோவில் ஆறு கால பூஜை நடக்குது பாருங்க ஒரு கால பூஜை சொல்லுங்க எத்தனை கோயில் ஒரு கால பூஜை நாற்பத்தி ஆறாயிரம் கோயில் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க எத்தனை கோயில் ஒரு கால பூஜை இல்ல அதையெல்லாம் நீங்க யோசிக்கணும் அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும் அது எல்லாம் நீங்க என்னதான் நம்ம அரசியல் பேசக்கூடாது என்றாலும் கூட அரசியல் கலந்துருச்சுங்க எல்லா இடத்துலையும் ஏறி வர டவுன் பஸ் அரசியல் இருக்கு குடிக்கிற தண்ணியில் அரசியல் இருக்கு டீ போய் பேசினா முதல்ல அரசியல் தான் பேசணும் அதனால அன்பான வேண்டுகோள் தேர்தல் வரும் பொழுதெல்லாம் இதை கவனத்துல கொண்டு ஏமாறாம நம்ம கரெக்டா ஓட்டு போடணும் ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம ரொம்ப நல்லவங்க அதான் பிரச்சனை நல்லவங்க எப்பவுமே இதயத்தில் யோசிப்பாங்க கெட்டவங்க மூலையில யோசிப்பாங்க நல்லவங்க இதயத்தில் யோசிப்பாங்க பரவாயில்ல சரி ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறேன் ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கறேன் நம்ம நல்லவர்களாக இருந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்துதான் நாம இந்த நிலைமைக்கு வந்துட்டோம் ஐயா கெட்டவங்களை அந்த மூலையில யோசிப்பாங்க அவங்களுக்கு என்ன லாபம் யோசிப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சொந்தங்களை பொறுத்தவரை நல்லவர்கள் இதயத்திலிருந்து தான் யோசிப்போம் இந்த முறை தேர்தல் வரும் பொழுது யோசிங்க கொஞ்சம் மூலிகளை யோசிங்க நமக்கு என்ன லாபம் நம்ம தர்மத்துக்கு என்ன லாபம் நம்ம ஊருக்கு என்ன லாபம்னு யோசனை செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து